போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய வப்பாசியினுடைய தலைவர் அவர்களே செயலர் அவர்களே ஏனைய பொறுப்பில் இருக்கிற பெருமக்களே சான்றாண்மைக்குரிய நடுவர் அவர்களே மேடையில் அமர்ந்திருக்கிற பேச்சாளர்களே இங்கு பெருந்தரலாக கூடியிருக்கிற வாசக அன்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான புத்தாண்டு வாழ்த்துக்கள் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நடுவர்களே அந்த அணியில அவங்க ஒரு மாதிரி பழைய நினைவுல எப்படியோ போயிட்டாங்க பழைய நினைவு உதவி செய்யுமா எதிர்கால கனவு உதவி செய்யுமா பழைய கனவு முக்கியமா எதிர்கால கனவு முக்கியமா கேள்வி அதுவே இல்ல அது இல்ல எப்ப ரெண்டுலேயுமே மகிழ்ச்சி இருக்கிறது அப்படின்னு ஒத்துக்கிட்டு எது இதில் அதிக மகிழ்ச்சி கேள்வி வந்ததோ அப்பவே உங்களுடைய மற்ற வாதங்கள் எல்லாம் அடிபட்டு போச்சு பாருங்க சிரிக்க வைத்த நினைவே அழகுக்கும் அழ வைத்த நினைவே சிரிக்க வைக்கும் அப்ப நினைவுன்றது எல்லா காலத்திலையும் உங்களை சிரிக்க வைக்காது அதுவே அழகும் வைக்கும் அதுல அது இன்பம் இல்லை மகிழ்ச்சி இல்லைன்னு அவங்க ஒத்துக்கிறாங்க சேம் சேடி போல் போடுறதுக்குமே கொற்ற மழை நாங்க இருந்து வந்திருக்கோம் குளிர் நேரத்துல ஏமா பாரு குறைய சொல்லிட்டாங்க அப்புறம் அந்த தம்பி டைட்டானிக் கப்பல் கனவோடு தானே புறப்பட்டது இது முழுகவே முழுகாதுன்னு ஆனா ஜேம்ஸ் கேமரான் அந்த படத்தை பத்தி ஒன் லைன் எப்படி சொல்லி ஆரம்பிச்சார் தெரியுமா தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் போய் ஒன் லைன் சொல்ற டைட்டானிக் டைட்டானிக் கப்பல்ல ஒரு ரோமியோ ஜூலியட் இதுதான் சார் கதை அப்படின்னு நெஜோ டைட்டானிக் கப்பல்ல அப்படி யாரும் கிடையாது இதுல ஒரு ரோமியோ ஜூலியட் ஒரு கனவை வச்சாம பாருங்க உலகம்

நமக்கு குடுப்பைக்காரன் பேரில் தான் கூடுதல் அபிமானம் அவன் தான் என் வீட்டுக்கு வந்து நாளை எனக்கு நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது பிறகு நம்பிக்கையை அந்த நம்பிக்கை தான் கனவு எனவே அவன் பேரில் நமக்கு அபிமானம் சற்று அதிகம் அதனாலதான் பாருங்க வேற எந்த அவன் பாட்டு காரணம் புதிய குடுகுடுப்பை குடுகுடுக்காரன் மட்டுமே

இன்னொரு ஸ்வீட் பாக்ஸ்ல லட்டு இருக்கு கூடவே ரெண்டு கரப்பாம்பு செத்து கிடக்கு நீங்க ரெண்டுத்துல எதை ஸ்வீட் இதுதான் ஸ்வீட் இது பிளடி ஸ்வீட் புரியலையோ இது தெரியலையோ நல்லா காதல விழலையோ நேற்றைய நினைவு பிளடி ஸ்வீட் நடுவரவர்களே சரி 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 அதில் நயவஞ்சகம் இருக்கும் துரோகம் இருக்கும் அடுத்து கெடுத்தவர்கள் இருப்பார்கள் நீராசைகள் இருக்கும் கடூரில் உள்ள நீராசைகள் இருக்குன்றதுக்கு நானே ஒரு உதாரணம் கண்டேன் எனக்கெல்லாம் எல்லா இளைஞனும் மாதிரி ஒரு காலத்துல சினிமாவில நடிக்கணும்னு எனக்கு ஒரு பெரிய கனவு வந்து ராஜோ அங்க சிவகுமார கோட்டியா ரவானி கோட்டியார் பெரிய ரஜினிக்கு மாமனார் அளவுக்கு வரலனா கூட ஷேவுக்கா

கண்டிப்பா தீவிரவாதம் ஆனா கடைசி வரைக்கும் படத்துல ஒரு பிரேமே என்ன காணும் என்ன பாட் படமாட்டா மீசையெல்லாம் வச்சு கையில துப்பாக்கி வந்துட்டு என்ன ஆச்சு ஒரு காணும் அது அந்த தீவிரவாதி தலைமறைவா இருக்கிற கடைசி வரைக்கும் அவன் பார்க்கவே இதுக்கு பேர் பாடம் நேற்றைய நினைவுகளில் நிராசைகள் உண்டு நடுகள எனக்கு பாடகா கூட ஆகணும்னு ஆசை பயப்படாதீங்க பாடலாம் மாட்டேன் நீங்களே பா மறை போட்டி இருக்கிறீங்க பாடி முடிச்சுட்டு தான் ஒரு இடத்துல ரெண்டு கப்பு பரிசா கொடுத்தாங்க இப்போ பாண்டிங்களே அதுக்கு இந்த சின்ன கப்பு இனிமே எங்கேயும் பாடிட கூடாது அதுக்கு இந்த பெரிய கப்புன்னு கொடுத்தாங்க ஒரே மேடையில ரெண்டு கப்பு வாங்கின ஒரே ஆளு நீங்க அதுல நான் ஒண்ணு கேட்கிறேன் இங்க திருமணமானவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க திருமணத்தின் போது நம்ம எல்லாருக்குமே ஒரு காலத்துல போட்டோ எடுத்து அதை ஆல்பமா போட்டு கொடுப்பாங்க அப்புறம் வீடியோவா எடுத்து வீடியோ கேசட் அப்படின்னு கொடுப்பாங்க

கல்யாணமாகி ஒரு பத்து வருஷத்துக்கு மேல ஆனவங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க அந்த சீடியோ கேசட்டையோ இந்த பத்து வருஷத்துல எவ்வளவு தடவை போட்டு பார்த்திருப்பீங்க ஒரு தடவை தடவை கேள்வி கேட்கல அதெல்லாம் ஏன் ஏன் அத பாக்குறது இல்லை ஒரு தடவை நேரம் பார்த்ததுக்கு பத்து வருஷம் பாடா பாக்க திரும்ப வேற இங்கே அதனாலதான் தமிழ்ல ஒரு பிரேசு தெரியுங்களா நடந்துது நடந்து போச்சு அதை மறந்துரு நினைவுகளை கூட மறந்துருன்னு சொல்ற மாதிரி நினைவுகள் இருக்கு ஆனா குழந்த பத்தி தேட்ட இத பத்தி நடந்ததை பத்தி நினைச்சா அப்படியே அதை விட்டுருந்தா சரி ஏதோ நடந்து நடந்து போச்சு அது ஒரு லெவல் பண்ணதுக்கு அதுங்க

கணவனாக இருந்தாலும் நினைத்து பார்க்க முடியவில்லை தகப்பனாக ஆகிற பொழுது கனவு அவரை வானத்தில் பறக்க பிரின்சிபால் கூப்பிட்டு சொல்றாங்க மேடம் உங்க டாக்டர் அவளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க மேடம் கண்டிப்பா அவர் ஸ்கூல் டாப்பரா வர போறான் உங்க டாக்டர் ரொம்ப நல்லா படிக்கிறான்

ஆனந்தம் மட்டுமே நிறைந்த ஒன்று இன்னொன்னு சொல்றேன் சார் இவ்வளவு தூரம் நடந்து வந்தமே இன்னும் இவ்வளவு தூரம் போனமா அப்ப எதிர்காலத்தை நினைச்சா கஷ்டமா இருக்கான் நீங்க இவ்வளவு தூரம் நடந்து வந்த நினைவு எதிர்கால பயணத்தை கூட கஷ்டம் நிறைந்ததாக மாற்றுகிறது நான் இமயமலை மேலேயே ஏற போகிறேன் என்கிற உறுதிப்பாடு உள்ளத்தில் இருக்கிறவனுக்கு சாலையில் நடப்பது சங்கடமாக இருக்காது அவர் கோல் கீப்பர்ஸ் கோலிங் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க மிச்சம் இருக்கிற பெரும்பாலான பேர் நடுத்தர வயசுக்காரங்க மிச்சம் இருக்கிற வாழ்நாளை நாம் நன்றாக வாழ்வதற்கு நம்முடைய கனவுகள் தான் உந்து சக்தியாக இருக்கின்றன பெர்ணா சாத்த போய் கேட்கிறாங்க ஏன் எங்க கல்லூரியில வந்து நீங்க பேசணுங்க அப்படி

காரணம் அவன்தான் என் பழைய அளவுகளையே வைத்துக்கொண்டு எனக்கு துணி தைப்பது இல்லை ஒவ்வொரு முறையும் என்னை புதிதாக அளவெடுத்துக் கொண்டிருக்கிறான் என் பழைய அளவுகளை வைத்து என்னை அவன் மதிப்பிடுவது இல்லை புதிய அளவுகள் எனக்கு பொருத்தும் என்று அவனுக்கு தெரிந்திருக்கிறது பழைய அளவுகள் என்பதும் பழைய நினைவுகள் என்பதும் ஒன்றுதான் உங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் உங்களுக்கு அணிய வேண்டிய ஆடையை தீர்மானிப்பது பழைய கனவுகள் தான் புதிய லட்சியங்கள் தான் இதை சொல்லி நிறைவு செய்கிறேன் ஒரு எழுத்தாளருடைய கனவுதான் கதையாக வெளிப்படுகிறோம் ஒரு கவியனின் கனவுதான் இந்த தேசம் எப்படி ஆக வேண்டும் என்று நினைத்த கனவுதான் வெளிப்படுகிறது கலைஞர்கள் உள்ளுக்குள் தோன்றுகிற கனவுகள் தான் கலாபூர்வமான படைப்புகளாக வெளியாகின்றது என்றால் இந்த புத்தக திருவிழாவில் இங்கே குவித்து கிடக்கின்ற அத்தனையும் படைப்பாடியுடைய கனவுகள் அந்த கனவுகள் அவர்களுக்கு மட்டுமல்ல சமூகத்துக்கே மகிழ்ச்சியை பெறுகிறது நன்றி வணக்கம்